ஏலக்கி வாழைப்பழ இடியாப்பங்க எப்படி பண்ணுறது பார்த்தலாமா? அதுக்கு அரிசி மாவை எடுத்துக்கிட்டேன். எவ்வளோ தேவையோ அவ்வளோ வந்து எடுத்துக்கிட்டு அதில் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு ஏலக்கி வாழைப்பழம் ரெண்டை வந்து தோலை உரித்து இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் அதை வந்து பிசைஞ்சி மாவோடு பிசைஞ்சி அதுக்கப்புறம் தண்ணியை ஊற்றி நல்லா பிசைஞ்சி எடுத்துக்கிட்டேன். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி பிசைஞ்சிக்கணும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி பிசைஞ்சி எடுத்துக்கிட்டு இந்த பதத்தில் இருக்கணுங்க. அப்போ தாங்க முறுக்கு சுடுற இதில் போட்டு நமக்கு இடியாப்பம் அந்த ஷேப்பில் வரும். ரொம்ப கொல கொலன்னு போச்சுன்னா வராது. அதுக்கப்புறம் இட்லி பானையில் தண்ணியை ஊற்றிட்டு இட்லி தட்டை வச்சு வாழை இலை வாஷ் பண்ணி வச்சுருக்கேங்க. அதில் எண்ணெயை அப்ளை பண்ணிக்கோங்க. மேலே எண்ணெய் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு வாழை இலை மேலே அதுக்கப்புறம் ஒரு ஒரு உருண்டையாக பிடிச்சி இடியாப்ப இதுக்கு நமக்கு முறுக்கு சுடுற இது தான் யூஸ் பண்ண முடியும். இடியாப்பம் வேணும் அப்படின்னா அதில் போட்டுக்கோங்க. முறுக்கு சுடுற இதை தட்டை வச்சு அதுக்குள்ளே வச்சு அழுத்துனிங்கன்னா இடியாப்ப ஷேப்பில் வந்துடும் நமக்கு. கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க இது புளியறதுக்கு, அழுத்தி இது பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இது பண்ணும். அதுக்கப்புறம் ஒரு 10 மினிட்ஸ் இருந்தாலே போதுங்க, சூப்பராக வெந்துடும். பார்த்தீங்கன்னா தெரியும், பூவாட்டம் வெந்துட்டுருக்கும் நல்லா. எண்ணெய் வச்சு அப்ளை பண்ணிங்கன்னா மேலே அது வந்து ஒட்டாது. அதனால தான் எண்ணெய் அப்ளை பண்ணேன் ஃபஸ்ட்டே வாழை இலை மேலே. பாருங்க, சூப்பராக வெந்துடுச்சு. இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா தேங்காய் பால் தாங்க. தேங்காய் பாலுக்கு வந்து தேங்காய் வந்துட்டு இந்த மாதிரி துருவி எடுத்துக்கிட்டு ஜாரில் போட்டு தண்ணியை ஊற்றி அரைச்சி எடுத்துக்கிட்டேங்க. ஏலக்காய் போட்டுக்கணும். ஏலக்காய் இல்லாதனால நான் போடலை, நீங்கள் ஏலக்காய் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டு வடிகட்டிக்கோங்க. வடிகட்டி முடித்ததும் சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. இனிப்புக்கு நாட்டு சர்க்கரை இருந்தாலும் பெஸ்ட்டு தாங்க. நாட்டு சர்க்கரை இல்லாதனால சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு சுகர் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அதை நல்லா கலக்கிக்கோங்க, சுகர் கரையணும். அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸிங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் இது கொடுக்கலாம், ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இந்த மாதிரி இடியாப்பம் சுட்டு அது தேங்காய் பாலை ஊற்றி அதில் சாப்பிட்டீங்க அப்படின்னா டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்குங்க. என் பொண்ணு இதை வந்து ரொம்ப விரும்பி சாப்பிட்டா. என் பையனுக்கு இது பிடிக்கல. அதனால் நான் தேங்காய் பால் வந்து சாதத்தோடு ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட வச்சேன். அவனும் சாப்பிட்டாங்க. இந்த மாதிரி யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படிங்கிறது நீங்களும் வீட்டில் வந்து செஞ்சு பாருங்கள்.